கண்மணி வருவாய். பண பண பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய துக்க நிவாரணி காமாட்சி பஞ்சமி பைரவி பர்வத புத்திரியே கொஞ்சிடும் குமரனை குணமிகு கும ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குல தேவிகளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, துக்க நிவாரணி காமாட்சி, துக்க நிவாரணி காமாட்சி. பூவால் அர்ச்சனை. ஓம் சிவாய நம. ஓம் சிவசக்தியே நம. ஓம் இச்சா சக்தியே நம. ஓம் கிரியே நம. ஓம் ஜோதி லட்சுமியே நம. ஓம் தீபலட்சுமியே நம. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் தனலட்சுமியே நம. ஓம் தானியலட்சுமியே நம. ஓம் தைரியலட்சுமியே நம. ஓம் வீரலட்சுமியே நம. ஓம் விஜயலட்சுமியே நம. ஓம் வித்யாலட்சுமியே நம. ஓம் ஜெயலட்சுமியே நம. லட்சுமியே நம. ஓம் சித்தலட்சுமியே நம. ஓம் சீதாலட்சுமியே நம. ஓம் திரிபுரலட்சுமியே நம. ஓம் சர்வமங்களகாரணியே நம. ஓம் சர்வதுக்க நிவாரணியே நம. ஓம் சர்வாங்க சுந்தரியே நம. ஓம் சௌபாக்கியலட்சுமியே நம. ஓம் நவகிரக தாயினே நம. ஓம் அமே நம.
ஓம் அகிலாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. குங்கும பிரார்த்தனை. எங்கும் மூவுலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி. வரம் பிறர்வயம் ஆகா பெரியோய் போற்றி. பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. பேரருட்கடலாம் பொருளே போற்றி. முடியில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூவுலகம் தொழ மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதி போற்றி. மின்னொளி பிழம்பாய் மலர்ந்தாய் போய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. அடிவிளக்கு போற்றி. எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. மலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நமசிவாய விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. போற்றி. நந்தா விளக்கே நாயகி போற்றி. செந்தா மறைத்தால் தந்தாய் போற்றி. தீப மங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. ஐயா பராபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காண அடியோய் போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. எத்திக்கும் துதி என் தாய் போற்றி. அஞ்சலன்றருளும் அன்பே போற்றி. தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்கார துள்ளாய் போற்றி. செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் ஒப்புற வாழ்வருள் போற்றி. போற்றி. நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றியன் அன்பொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
பாப்பா, இது கீழே பட்டாதான் சூடம் கொளுத்த முடியும். இல்லாட்டி பிடிச்சி எரிஞ்சிருவா. வீடியோ பார்த்தீங்களா? இது சொல்லட்டும், பொருத்திக்கலாம். சொல்லட்டும். நீயே நீயே பூசுனா.
நமோ தேவசுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய அம்பல வீணா நமோ நமோ தேவசுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய அம்பல வீணா நமோ நமோ தேவசுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய்.
ஆ, ஆள் இருக்காங்களா? போதுமா, கம்மி தான் தம்பி.
அப்படியே கொடுக்கட்டும்.